வணக்கம். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் நமக்கு கிரகங்களால் ஏதாவது நன்மை இருக்கா, என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வழிபாடு என்ன, இதுதான் இப்போ இந்த மாதத்தில் நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். ரிஷபம் அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். பட் அதே சமயத்தில் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு கிரகங்கள் வர்றது அல்லது இருக்கிறது. நீங்கள் இது வரைக்கும் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருக்கான்னா இருக்கும். மணி ரொட்டேஷன் இருக்குது. யாரெல்லாம் வந்து அடுத்தவங்க பணத்தை டீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் கையில் அதன் மூலமாக பேச்சின் மூலமாக வருமானங்கள் உண்டு. இது எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். என்ன மெயினாக தெரிஞ்சுங்க, இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். ஸோ நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் எல்லா விதத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலைட்டான விஷயம், யாரெல்லாம் இது வரைக்கும் நமக்குன்னு சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து காலி மனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களா வாங்குவீங்க. நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறீங்க, உங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு வருமானங்கள் இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருந்தாலும் ஓரளவுக்கு விவசாயத்தின் மூலமாக மகசூல் அல்லது லாபம் இந்த மாதத்தில் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு அல்லது ஆதரவை பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ ஆறாம் தேதிக்கு அப்புறம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக பேசுகிறது அல்லது டிஸ்கஸ் பண்ணுறது அல்லது ஷேர் பண்ணுறது இதெல்லாம் விட்டுருங்க. இது பின்னாடி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் உருவாக்கும்.
அதே சமயத்தில் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது செவ்வாய் இருக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, உயர்ந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை மாற்றுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் யாரோ சுக்கிரன், அவர் தான் உங்கள் சர்வீஸ்க்குரியவர். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். ரெண்டு விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஒன்று, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை இருக்கிறவங்களுக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டுமே கலந்து இருக்குது. ஒரு பக்கம் குரு உங்களுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்கள் வேலையை விட்டு தூக்குவதற்கு தயாராக இருக்கார். ரெண்டு கிரகங்களுமே மாறுபட்ட பலன்களை உங்களுக்கு செய்கிறதுக்கு இந்த மாதம் இருக்காங்க. அதனால் யாரெல்லாம் நீங்கள் ஜாபில் இருக்கீங்க, குறிப்பாக நல்ல வேலையில் இருக்கீங்க, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, எனி அதர் அஃபிட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, அத்தனை பேரும் வேலையில் கவனம். நமக்கு பெர்மனெண்ட் ஜாப் இருக்குது அப்படின்லாம் நினச்சி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. இது மாதிரியான கிரகங்கள் தான் வேலையில் நமக்கு ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம். வேலையில் இனம் தெரியாத ஒரிஸ் இருக்கும், பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, போனஸ் வரல, இன்சென்டிவ் வரல, அரியர்ஸ் வரல, இதெல்லாம் பெருசாக நினைக்காதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இன்னொரு பக்கம் உங்களுடைய சுக்கிரன் ரெண்டாம் இடத்தோட சூரியன் தொடர்போடனால ஏதாவது வருவதற்கான வாய்ப்பு வேலையின் மூலமாக கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் தான் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கடுமையான போராட்டத்துக்கு தான் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அந்த காரியம் ஃபுல்ஃபில் ஆகுமானா கண்டிப்பாக அந்த கடன் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு குறையும். இது எல்லாமே ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறத கொஞ்சம் குறைங்க. ஆனால் கடன் வாங்கி தான் நான் முதல்ல சொன்ன பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி அத்தனையும் வாங்கக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது இதை மெயினாக பார்க்குறோம். இந்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பிஸ்னஸில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக பிஸ்னஸில் வருமானம் இல்லாமல் இல்லை, உங்களுக்கு வருமானம் இருக்கும், ஆனாலும் விட்டு விட்டு நடக்கும். அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலையோ திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இதுவும் போராடி தான் நடக்கும்.
நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ஒன்று பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னர் திருப்தியற்ற மனநிலையில் இருப்பார். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப், மன வாழ்க்கை சுமாராக தான் இருக்குது. கணவன் மனைவி உறவு பெருசாக மகிழ்ச்சிகரமாகவோ சந்தோஷகரமாகவோ இல்லை, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. அதே உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு சனி அத்தனை கிரகங்களும் ரெண்டு கிரகங்களும் பார்க்குறாங்க, சூரியனும் சேர்ந்து பார்க்குறாரு. அப்படி இருக்கிறது இந்த மாதம் நீங்கள் அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். பெரிய லெவலில் யாருக்காவது சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்கறது இதிலெல்லாம் கவனமாக இருங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். தேவையற்ற விஷயங்கள் எதாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணுங்கள், இதுவும் முக்கியம். பட் அதே சமயத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, முன்னேற்றம், ஏற்றம் அத்தனையுமே இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா அரசியலில் ஏற்றம், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. பட் மெயினாக இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாபில், கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே உங்களுடைய நான்காம் இடத்துல செவ்வாய் காது, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு scan, x ray, ECG, MRI இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கட்டுப்படாத வியாதிகள் ஏற்படும். அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்கோ, குறிப்பாக சிவனோடு கூடிய அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய குல இஷ்ட தெய்வம் இதுவை நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.